Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா காளான் முட்டை பொடிமாஸ். வாங்க எப்படி ரெடி பண்ணலான்னு பார்த்தலாம். முதல்ல அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு அடுப்பில் ஒரு கடாய் வச்சிடலாம். கடாய் சூடானதுக்கப்புறம் ரெண்டு டீஸ்பூன் அளவு எண்ணெயை சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவு ஜீரகம். ஜீரகம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். ஜீரகம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக இந்த மாதிரி ரெண்டு குச்சி கருவேப்பிலையை உருவி சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை பொரியட்டும். அதுக்கப்புறமா ரெண்டு பச்சை மிளகாவை கீறி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி கீறிக்கோங்க. ரொம்ப அதிகமாக காரம் சாப்பிட்றவங்களா இருந்தீங்கன்னா பச்சை மிளகாவை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். இந்த மூணுத்தையும் எண்ணெயில் லைட்டாக வதக்குனதுக்கு அப்புறமா ஒரு கப் அளவு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். பல்லாரி வெங்காயத்தில் ஒரு ரெண்டு பெரிய சைஸை தான் இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துருக்குறேன். வெங்காயம் நல்லா கண்ணாடி கலருக்கு வர வரைக்கும் இதை ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயத்தை நல்லா நம்ம வதக்குனதுக்கப்புறமா ஒரு சின்ன சைஸ் தக்காளி எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு பெரிய தக்காளியில் பாதி தக்காளியை கூட இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். தக்காளியும் நல்லா மேஷ் ஆகிற அளவுக்கு இந்த மாதிரி தக்காளி வெங்காயம் எல்லாத்தையும் சேர்த்து வதக்கி எடுத்ததுக்கப்புறமா ஒரு கால் கப் அளவு குடைமிளகாவை பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துடலாம். அடுத்ததாக மசாலா பொருட்கள் சேர்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன் அளவு, ஜீரகத்தூள் கால் டீஸ்பூன் அளவு, மிளகுத்தூள் கால் டீஸ்பூன் அளவு, உப்பு அரை டீஸ்பூன் அளவு. மசாலா பொருட்கள்லாம் ஆட் பண்ணுறதுக்கு முன்னால் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ லோ ஃப்ளேம்லேயே இந்த மசாலா பொருட்களையெல்லாம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். மசாலா பொருட்களையும் நல்லா லைட்டாக வதக்கி விட்டதுக்கப்புறமா ஒரு கப் அளவு காளான் நான் ஆல்ரெடி இதை கழுவி கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை ஆட் பண்ணிடலாம். காளான் போட்டதுக்கப்புறமும் ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிட்டே இருங்க. காளான் நம்ம போட்ட சைஸ்லேருந்து கொஞ்சமாக இந்த மாதிரி சைஸு ரெடியூஸ் ஆகிற வரைக்கும் வதக்குனதுக்கப்புறமா ஒரு மூடியை போட்டு மூடி வச்சிடலாம். காளான் இன்னும் கொஞ்சம் வேகணும். மூடி போட்டு மூடினதுக்கப்புறம் ஒரு மூணு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள். காளானில் இருக்கிற தண்ணியிலேயே காளான் நல்லா வெந்து வந்துடும். நம்ம எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவும் சேர்க்கணும்னு தேவையில்லை. மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணிடலாம். பாருங்கள், காளான் நல்லா வெந்து வந்துருச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இப்போ தான் புதுசாக நம்ம சேனலை இந்த வீடியோ மூலமாக தான் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஈஸியாக டேஸ்டியான ரெசிபிஸ்லாம் நாங்கள் போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். நீங்களும் அந்த வீடியோஸை உடனே பார்க்கலாம். கடாயில் ஓரமாக இந்த மாதிரி வதக்கின எல்லாத்தையும் தள்ளி வச்சிடலாம். அடுத்ததாக ஒரு முட்டையை எடுத்துக்கலாம். முட்டையை இதே கடாயில் உடச்சி ஊற்றி ஒரு ஃபுல் பாயில் மாதிரி வேக வைக்கணும்.
முட்டையும் வேணாம் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த முட்டையை ஆட் பண்ணுறதை ஸ்கிப் பண்ணிடுங்க. காளானை நம்ம மூடி போட்டு அவிச்சோம்ல, அதுக்கப்புறம் லைட்டாக காளானில் இந்த தண்ணிலாம் போகிற அளவுக்கு கொஞ்சம் எல்லாத்தோடையும் சேர்த்து காளானை வதக்கிட்டு கொத்தமல்லி இலைகளை தூவி அப்படியே இறக்கிடலாம். அது வெறும் காளான் பொடிமா சாப்பிட்ட மாதிரி இருக்கும். எக்கு எனக்கு சேர்த்தா செமையாக பிடிக்கும்பா அப்படின்னு நினைக்கிறவங்க ரெண்டு முட்டைகளை கூட நம்ம யூஸ் பண்ணலாம். எத்தனை முட்டைனாலும் சேர்த்துக்கோங்க. ஆனால் முட்டையை இந்த மாதிரி மேலேயும் கீழேயும் நல்லா வேக வச்சு அந்த நம்ம வதக்கி வச்சுருக்கோம்ல அதோட சேர்த்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. அப்போனா தான் நல்லாயிருக்கும். முட்டையையும் நல்லா வேக வச்சு நல்லா பொடி மாசு மாதிரி உறுத்து வச்சாச்சு. இப்போ ஆல்ரெடி வதக்கி வச்சுருக்கிற காளானோட சேர்த்து எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுறலாம். கடைசியாக கொத்தமல்லி இலைகளை தூவிட்டு இறக்கிற வேண்டியதான். அவ்வளவுதான், நமக்கு இப்போ காளான் முட்டை பொடி மாஸ் தயார். இதே ஹிந்தியில் பொடி மாசை வந்து புர்ஜின்னு சொல்லுவாங்க, முட்டையை அண்டான்னு சொல்லுவாங்க. அதால் மஷ்ரூம் அண்டா புர்ஜி தயார். இந்த பொடி மாசை ஆஃப்டர்நூன் லஞ்ச் கூட வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா சப்பாத்தி எப்போல்லாம் நம்ம ரெடி பண்ணுறோமோ அதுக்கு சைடிஷாக இந்த ஒன்றே ஒன்று மட்டும் ரெடி பண்ணிவிட்டு அதோட வச்சு சாப்பிட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அப்படி இல்லைன்னா நம்ம ஊரில் பானிபூரி காளான் எப்படி சாப்பிட்றோம் அந்த மாதிரி இதை மட்டுமே நம்ம அப்படியே கூட சாப்பிட்றலாம், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த காளான் முட்டை பொடி மாஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த வீடியோவுக்கு உங்களோட லைக்கை போடுங்க. மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி வேறொரு ஈஸியான டேஸ்டியான ரெசிபியில் மீண்டும் சந்திக்கலாம். Thank you, bye.